மீண்டும் ஒரு கறுப்பு ஜூலை வேண்டாம் என்ற தொனிப்பொருளில் சம உரிமை இயக்கம் நாடளாவிய ரீதியில் பல்வேறு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்துள்ளது. எதிர்வரும் பத்தொன்பதாம் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் யாழில் பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும், இராணுவம் ஆக்கிரமித்துள்ள தமிழ் மக்களின் காணிகளை விடுவிக்க வேண்டும், நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் சமத்துவமாக வாழ புதிய அரசியலமைப்பு உருவாக்க வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி, செம்மணி புதைகுழிக்கான நீதி வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்தே இந்நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இது தொடர்பான ஊடக சந்திப்பு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கத்தில் இடம்பெற்றது.
வணக்கம். என்னுடைய பெயர் மகேந்திரன் திருவரங்கன். நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணியாற்றுறேன். சம உரிமை இயக்கத்தினர் நாடளாவிய ரீதியில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மீண்டும் ஒரு கறுப்பு ஜூலை வேண்டாம் என்ற தொனிப்பொருளில் பல்வேறு இடங்களில் கூட்டங்களையும் நிகழ்ச்சிகளையும் ஏற்படுத்தி இந்த நாட்டில் இன ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டியும் அவர்கள் தொடர்ந்தும் அரசினால் புறமொதுக்கப்படாமல் இருக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு நீதி கிடைத்து ஒரு நில நிரந்தரமான ஒரு மாற்றத்தையும் தீர்வையும் நோக்கி அவர்கள் அவர்களுக்குரிய ஒரு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே பல்வேறு பிரசாரங்களையும் நிகழ்ச்சிகளையும் வந்து முன்னெடுக்க இருக்கிறார்கள். அந்த வகையில் யாழ்ப்பாணத்திலும் சில நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் என்னென்ன தியதிகளில் போட்டிருக்காங்க டேட் சார்? பத் பத்தொன்பதாம் தேதியும் நைன்டீன்த் ஆஃப் பத்தொன்பதாம் தேதியிலையும் பேந்தாங்கால இருபத்தி இருபத்தி மூன்று ரெண்டு நாட்களும் இங்கே நடைபெற இருக்கிறது. அவர்கள் முக்கியமாக இந்த இங்கே வைத்திருக்கின்ற கோரிக்கைகள் பயங்கரவாத தடை சட்டம் வந்து முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும், அதற்கு மாற்றாக வேறு ஒரு சட்டங்களையும் கொண்டு வரக்கூடாது என்பதும் அதில் அடங்கும். அடுத்தது வந்து மக்களால் மக்களினுடைய காணிகள் வடக்கு கிழக்கில் தமிழ் முஸ்லீம் மக்களினுடைய காணிகள் வந்து பலவந்தமாக இராணுவமயமாக்கப்பட்டு இராணுவத்தினருடைய பிடியில் இருக்கின்றது அல்லது வேறு வேறு அரச இயந்திரங்களால் அவை கையகப்படுத்தப்பட்டு மக்களுக்கு அந்த காணிகள் கிடைக்காத நிலை இருக்கிறது. மக்களுக்கு அந்த காணிகள் திருப்பி கிடைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு நீதியினையும் அவர்கள் அங்கே வலியுறுத்தி அதை அந்த தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். அதே போன்று நாட்டில் இருக்கின்ற அனைத்து இன மக்களும் சமத்துவமாக நடாத்தப்படக்கூடிய வகையிலான ஒரு அரசியலமைப்பினை உருவாக்க வேண்டும் என்பதும் இவர்களுடைய ஒரு கோரிக்கையிலே ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அதே மாதிரி காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி தொடர்பாக இந்த சம உரிமை இயக்கத்தினுடைய போராட்டங்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட இருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது செம்மணியிலே மனித புதைகுழிகள் தோண்டி எடுக்கப்பட்டு, மனித எச்சங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு சிறுவர்கள், பெண்கள் என பலவிதப்பட்ட மக்களும் வயது வயோதிபர்கள் என பலரும் கொலை செய்யப்பட்டு அங்கே புதைக்கப்பட்டிருந்திருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் சிறு தொடக்க தொடக்க கட்டத்திலே வெளிவர ஆரம்பித்திருக்கின்றதை நாங்கள் காண்கிறோம்.
இது என்னத்தை காட்டுது என்று சொன்னால், மிகவும் இராணுவமயமாக்கப்பட்ட ஒரு சூழல்ல தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இடம்பெயர்ந்து மக்கள் வெளியிலே சென்று திருப்பி வந்ததற்கு பிறகு மிகவும் இராணுவமயமாக்கப்பட்ட ஒரு சூழல்ல தமிழ் மக்கள் மீது பிரயோகிக்கப்பட்ட அரச வன்முறையினுடைய ஒரு வடிவம்தான் இன்றைக்கு இந்த செம்மணி புதைகுழிகளுக்கூடாக நாங்கள் காண்கின்ற விடயமாக இருக்கிறது. அந்த விடயத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைப்பது என்பது மிகவும் முக்கியம். என்பிபி அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள் செம்மணி புதைகுழியிலே இருப்பவர்களுக்கு நீதி கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதனை அவர்கள் செயலிலே காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இதிலே இராணுவத்தினருடைய சம்பந்தப்பட்டிருக்கலாம், ஏற்கனவே சம்பந்தப்பட்டிருந்ததற்கான ஆதாரங்கள் கிருஷாந்தி குமாரசுவாமி வழக்கில் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவர்கள் அவர்களுக்கு எந்த விதமான தயவும் காட்டாமல் இதனை ஒரு தேசிய பாதுகாப்பு என்ற போர்வையில இராணுவத்தை பாதுகாக்காமல் நீதியை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய முக்கியமான கடமை. அதுவும் இதே மாதிரியான ஒரு புதைகுழிகளில் வந்து ஜேவிபி இயக்கத்தைச் சேர்ந்தவர்களும் வந்து அவர்கள் ஆயுத கிளர்ச்சியில் ஈடுபட்ட பொழுது புதைக்கப்பட்டிருந்தார்கள். அப்ப அங்கேயும் ஒரு அரச வன்முறை வந்து பிரயோகிக்கப்பட்டிருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அந்த ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இன்று அரசாங்கத்திலே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இப்படியான அதாவது சட்டத்துக்கு புறம்பான கொலைகளை செய்து அரசு வந்து தன்னுடைய வன்முறையினை தெற்கிலே உழைக்கும் வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் மீதும் வடகிழக்கில் சிறுபான்மை மக்கள் மீதும் மிக மோசமாக பிரயோகித்திருக்கின்றது என்பதைத்தான் இந்த நாட்டு முழுக்களும் இருக்கிற புதைகுழிகள் காட்டுது. செம்மணி புதைகுழி விவகாரம் இப்பொழுது தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் கவனத்தை பெற்று வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இது காணாமல் ஆக்கப்பட்டவருடைய நீதியுடனும் தொடர்புபட்ட பிரச்சனையாகவும் இதனை நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு இருக்கிறதாக நான் யோசிக்கிறேன். ஆகவே இதுவும் எங்களுடைய போராட்டங்களில் மிக முக்கியமாக இடம்பெற வேண்டும் என்பது அவசியம். இதற்கான நீதியையும் சம உரிமை இயக்கத்தினர் கோருகிறார்கள். இந்த செம்மணி போன்ற புதைகுழிகளுக்குள்ள இருக்கு அகப்பட்ட மக்களுக்கான நீதியும். அப்ப இந்த முன்னெடுப்புகள் யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற பொழுது இங்கே இன ஒற்றுமையை வலியுறுத்துபவர்களும் முற்போக்கான அரசியல் நிலைப்பாடுகளை கொண்டவர்களும் ஒரு நீதியும் சமத்துவமும் மிக்க ஒரு நாட்டினை கட்டியெழுப்ப வேண்டும், ஒரு சமூகத்தினை கட்டியெழுப்ப வேண்டும் என்று பாடுபடுகின்ற அனைத்து சக்திகளும் இந்த போராட்டங்களிலும் பிரசார முன்னெடுப்புகளிலும் கலந்து கொண்டு இவற்றுக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.